மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மேல அண்ணா தோப்பு பொதுமக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்தன மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ பரிபூரண விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ நாகம்மாள் திருக்கோவில்களின் அறுபத்திரண்டாவது ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு இருபத்தெட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வரை ஆகிய நான்கு தினங்களில் உற்சவ விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சனிக்கிழமை அதிகாலை அம்மனுக்கு அபிஷேக பூஜையும் மற்றும் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. அத்துடன் அம்மனுக்கு அக்னி சட்டி ஊர்வலம் நடைபெற்றது. இருபத்தொன்று அக்னி சட்டிகளை சுமந்து கொண்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். நிறைவு விழாவில் பகுதி வாழ் மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வணிகப் பெருமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர்கள், கௌரவ ஆலோசகர்கள் இந்த விழாவை முன்னின்று சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.